வணக்கம். இதுதான் பாசம் என்பதா? சிறுகதை. என் பெயர் குமுதா, வயது 29. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு இருக்கணும்னு நீங்கள் நினச்சா அதான் இல்லை. ஏன் இன்னும் கல்யாணம் நடக்கலை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அதுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா பாசம். பாசத்துக்காகத்தான் எல்லாமே. இதோ என் கதை, என் வாழ்க்கை உங்கள் முன்னாடி. குமுதா, குமுதா, இன்னும் ட்ரெயின் கிளம்ப எத்தனை நேரம் இருக்குமா? எப்படி போக போற என்றார் குமுதாவின் அப்பா. இன்னும் 1 மணி நேரம் இருக்குப்பா. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பஸ்லேயே போயிடுறேனே. இதோ 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவேன். தம்பி தங்கைகளை நல்லா பார்த்துக்கோங்கப்பா. ஒரு வாரத்தில் இங்கே இருப்பேன். என்னம்மா இப்படி சொல்ற? எனக்கு தெரியாதா என்ன? நீ பத்திரமா போயிட்டு வாம்மா என்றார் அப்பா. சரிப்பா, கிளம்புறேன் என்றபடி எப்படியோ ஒரு வழியாக பஸ்ஸில் சீட்டு கிடைச்சி சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இறங்கினாள் குமுதா. அவசர அவசரமாக ஓடி வந்து உள்ளே ஏறிய போது ரயில் மெல்ல நகரத் தொடங்கி இருந்தது. கையில் கொண்டு வந்த சூட்கேஸை மேலே தூக்கி வைக்க முடியாமல் அவளுக்கு மூச்சு வாங்கியது. மூச்சு வாங்கி கொண்டே பத்திரமாக பத்திரிகை படித்து கொண்டிருந்த அவனிடம், எக்ஸ்கியூஸ் மீ, இதோ கொஞ்சம் மேலே வைத்து விடுகிறீர்களா என்றாள் குமுதா. அவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவள் ஒரு கணம் அதிர்ந்து போனாள். அவனை நேருக்கு நேர் சந்திப்போம் என்று அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. கண்களில் சட்டென ஈரம் படர்ந்தது குமுதாவுக்கு. தலை லேசாக வலிப்பது போல் இருந்தது. அன்று அவள் எத்தனை இன்பக் கனவுகளோடு அவனின் பதிலுக்காக காத்திருந்தாள். ஏன் அவன் அப்படி நடந்து கொண்டான், ஏன் இப்படி செய்தான் என்று அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அவன் அவளிடம் சூட்கேஸை வாங்கி உயர வைத்து விட்டு கேட்டான், என்ன குமுதா, என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு? தனியாவா போறீங்க என்றான் வியப்புடன். அவள், ஆம், உங்களை எப்படி மறக்க முடியும் என்று தலையசைத்துவிட்டு ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தாள். பின் என்ன நினைத்தாலோ, ஆசிரியர்களுக்கான விசேஷ பயிற்சி முகாம் 5 நாட்கள் இருக்கு, அதற்கு தான் போறேன் என்றாள் மெல்லிய குரலுடன் குமுதா. அப்படியா, that's good, நானும் அதற்கு தான் போறேன் என்றவன் சற்று இடைவெளி விட்டு, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பர்சனலாக பேசலாமா என்றான். என்ன என்பது போல் அவள் அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து பார்த்தாள். என்ன கேட்டிருப்பான் என்று அவளுக்கு ஒரு கேள்வி எழுந்தது. உங்கள் திருமணத்திற்கு எனக்கும் அழைப்பிதழ் உண்டா என்றான் புன் சிரிப்புடன்.
வியப்பும் அதிர்ச்சியும் ஒன்றாக சேர அவள் புருவம் உயர்த்தி அவனை பார்த்தாள். பார்த்தவுடன் இவன் என்ன சொல்கிறான்? அடித்துவிட்டு இதமாக தடவுகிறானா? இல்லை வேண்டுமென்றே ஒரு பெண்ணின் உணர்ச்சிகளை ஊசியால் குத்தி கிழித்து வேடிக்கை பார்க்கிறானா என வேதனையில் இவனுக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷம் என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கையில் அவன் அவளின் பதிலுக்காக காத்திருக்காமல் தொடர்ந்தான். உங்களை பெண் பார்த்துவிட்டு வந்த பின் வேறு யாரையும் பார்க்க எனக்கு மனசே வரலைங்க. உங்களை பார்த்த அன்றே நீங்க தான் எனக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை என்று நினைத்திருந்தேன். கற்பனையில் கூட உங்களோடு வாழ்ந்து பார்த்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு இல்லை என்றானதும் அந்த இழப்பை ஏனோ என்னால் தாங்கிக்கவே முடியலைங்க என்றான் அவன். அவன் சொல்லி முடித்ததும் இருவரிடையேயும் சில வினாடி மௌனம் நிலவியது. அவள் மெல்லிய குரலில் பேசத் தொடங்கினாள். என் திருமணத்துக்கு உங்களுக்கு அழைப்பு உண்டா என்று கேட்கிறீர்கள். பரவாயில்லை, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. என்னை பெண் பார்க்க வந்தவர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லித்தான் நிராகரித்தார்கள். ஆனால் நீங்களோ எந்த காரணமும் சொல்லாமலேயே பெண்ணை பிடிக்கல என்று சொல்லி அனுப்பிச்சிட்டீங்க. மனசு உடைஞ்சு போயிடுச்சு. ஏன் இப்படி செஞ்சீங்க என்றாள் குமுதா ஆவேசத்துடன். வார்த்தைகள் வாய்க்குள் சிக்கிக்கொள்ள அவள் அழுது விடுவாள் போல இருந்தது. குனிந்த தலை நிமிர்ந்த போது இயலாமையின் வெளிப்பாடாய் அவள் கண்களில் இருந்து முத்துக்கள் உதிர்ந்தன. என்ன இப்படி பேசுறீங்க? முறை பையனை விரும்புவதாகவும் நீங்கள் நிராகரிக்கும்படியும் நீங்கள் தானே கடிதத்தில் கேட்டிருந்தீர்கள் என்றார் அந்த ஆசாமி. கடிதமா? நான் போட்டேனா? உங்களுக்கா? என்ன என்றாள் குமுதா. அவள் திகைப்பதை பார்க்க அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம் என்னவென்று யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கடிதத்தில் எழுதியிருந்தீர்கள். உங்களுக்கு இஷ்டமில்லை என்றுதானே தெரிந்த பின் நான் வேறு என்ன செய்ய முடியும்? என்ன முடிவு எடுக்க முடியும்? அவன் பிரீஃப் கேஸை திறந்து கடிதத்தை எடுத்து கொடுத்தான். அவளால் நம்ப முடியவில்லை. அவளது கையெழுத்தை போட்ட யாரோ வேண்டுமென்றே சதி செய்திருக்கிறார்கள். இல்லை, இது என் கையெழுத்தில்லை என்று அவள் அவசரமாக மறுத்தாள். அடுத்த கணம் தான் ஏதாவது அவசரப்பட்டு சொல்லிவிட்டோமோ என்று கூச்சப்பட்டாள். முகம் சிவக்க அவனை நேருக்கு நேர் பார்ப்பதை தவிர்ப்பதற்காக ஜன்னலுக்கு வெளியே பார்த்தாள். அவளது சிந்தனை எல்லாம் கடிதத்தை சுற்றியே வந்தது. வெளியே மரங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓடி மறைந்து கொண்டிருந்தன. அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தது. எதுவுமே பேசாமல் இருவரும் வெளியே நடந்து வந்தார்கள். எங்கோ தவறு நடந்திருக்கிறது என்பதை இருவரும் புரிந்து கொண்டார்கள். அவனுக்கு மனதில் இருந்து பெரிய சுமை குறைந்தது போல் இருந்தது. மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி இருவரும் பிரிந்து போனார்கள்.
2 வாரங்களுக்கு பின் ஸ்ரீராமின் உறவினர் ஒருவர் குமுதாவின் வீடு தேடி வந்தார். அந்த காலத்து பையன்களே இப்படித்தான், வேண்டாம் பிடிக்கல என்பாங்க, அப்புறம் பிடிச்சிருக்கு என்பாங்க. புரிஞ்சிக்கிறதே ரொம்ப கஷ்டம். எனக்கு புரியலையே, என்ன சொல்றீங்க என்றார் குமுதாவின் அப்பா. பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான், எப்போ முகூர்த்தம் வச்சுக்கலாம் என்ன கேட்க சொன்னாங்க. அப்படியா என்றார் அப்பா. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றார். பயப்படாதீங்க, பையன் உங்ககிட்ட எந்த சீரும் செனவும் எதையும் எதிர்பார்க்கல. உங்க வசதிக்கேற்ப செய்யுங்க. எதற்கும் பொண்ணுகிட்ட கேட்டுக்கிட்டு சம்மதம் சொல்றேனே என்றபடி உள்ளே குரல் கொடுத்தார் குமுதாவின் அப்பா. என்னப்பா கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, உனக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கான், சம்மதம் சொல்லிட்டாங்க. உன்னோட விருப்பம் என்னம்மா என்றார் குமுதாவின் அப்பா. அதற்கு குமுதா, என்னப்பா அப்படி கேட்குறீங்க? உங்க விருப்பம் தானேப்பா என்னோட விருப்பம். அப்போ சம்மதம் சொல்லிட்டாம்மா என்றார் குமுதாவின் அப்பா. அதற்கு நான் சம்மதம் என்று சொன்னேனாப்பா? என்னம்மா குழப்புற? ஆமாப்பா, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, எனக்கு இப்போ கல்யாணமே வேண்டாம் அவள் முடிவாக சொல்லிவிட்டு உள்ளே போனாள். எதிர்பாராத அவளது முடிவால் வந்தவர் ஏமாற்றத்தோடு திரும்பி போனார். ஏனம்மா இப்படி செய்தாய் என்று நல்லபடியாய் நடக்கும்போது கடைசியிலே குழப்பிட்டியம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு என்றார் குமுதாவின் அப்பா. இல்லையப்பா, அம்மா இல்லாத குறை தெரியாம எங்களை இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு நீங்க வளர்த்தீங்க. இப்போ என்னுடைய உழைப்பை நம்பித்தான் இந்த குடும்பமே இருக்கு. காலேஜில் படிக்கும் தம்பி, வயதுக்கு வந்த தங்கை, இவங்களையெல்லாம் அம்போன்னு நடு வழியில விட்டு போக எனக்கு மனசு கேட்கலையேப்பா. இந்த குடும்பத்துக்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு தனியாக சுமந்த சுமையை எனக்கு கொஞ்சம் காலம் சுமந்து பார்க்கணும் போல இருக்குப்பா. தம்பி படித்து முடித்து இந்த குடும்பம் பொறுப்பை எடுக்கும் வரைக்குமாவது நான் உங்களோடு இருக்கணும்னு, அதனால் தான் இஷ்டமில்லை என்று சொன்னேன். பாசம் என்பது என்ன என்று புரிந்த போது அவருக்கு அழுகையே வந்துவிட்டது. மனதுக்குள் என்னவோ உறுத்த அவளின் கைகளை பிடித்து கொண்டு பதில் சொல்ல முடியாமல் குழந்தை போல் விக்கி விக்கி அழுதார் குமுதாவின் அப்பா. அவள் மெதுவாக அவருக்கு ஆறுதல் கூறி அமைதிப்படுத்திவிட்டு உள்ளே போய் அந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து பார்த்தாள். அந்த கையெழுத்து, அப்பா நீங்களப்பா இப்படி செஞ்சீங்க? எனக்கு பிரிவால் என்னையே நம்பியிருக்கும் இந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்க வேண்டி வந்து விடுமோமோ என்று பயந்துட்டீங்களாப்பா? என்னோட உணர்ச்சிகளை எப்படியாவது பல்லை கடித்து கொண்டு என்னால் பொறுத்திருக்க முடியுமாப்பா? ஆனால் இந்த குடும்பத்தால் வயிற்று பசியை பொறுக்க முடியுமாப்பா? இவங்க என்னோட உழைப்பை நம்பி இருக்கும் வரை நான் கல்யாணமே செய்துக்க போறதில்லை. பயப்படாதீங்க அப்பா. கண்களில் வழிந்த நீரை துடைத்து கொண்டு அந்த கடிதத்தை கிழித்து போட்டால் மனதில் இருந்த சுமை குறைந்தது போல் இருந்தது குமுதாவுக்கு. இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.